அம்மா, இன்னைக்கான டாபிக் என்னன்னா கர்ம வினை. ஒருத்தருக்கு கர்ம வினை இருக்கு அப்படின்னா என்ன மாதிரியான அறிகுறிகள் அவங்களுக்கு இருக்கும்? இந்த கர்மாவிலிருந்து விடுபடுறதுக்கு வழி ஏதாவது இருந்தா சொல்லுங்கம்மா.
தெரிந்த ஒருத்தருடைய வாழ்க்கையை நீங்கள் கேட்டீங்கன்னா ரொம்ப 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 வேதனைப்படுவேன். அந்த நபர் வந்து எனக்கு நான் தான் அவருக்கு வந்து இப்போ எல்லாமே துணையெல்லாம் செஞ்சுட்டு இந்த இந்த கதையை அவங்கள இது எல்லாரும் கேட்கக்கூடியது, அந்த இதில் பாதித்தவங்களும் கேட்டுட்டு இருப்பாங்க இல்லையா, அதுக்காக நான் உண்மையை சொல்ல வேண்டியது இருக்குது. அதனால கர்மா படி பாருங்க, யார் வேணான்னு விட்டு போனவங்க இன்னைக்கு வண்டி வாகனத்தோட இன்னொரு கல்யாணம் பண்ணி நல்லா இருக்காங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஆன்மாக்களுடன் பேசக்கூடிய நான்கு தலைமுறைகளை நமக்கு சொல்லக்கூடிய ஆத்ம சித்தர் லட்சுமி அம்மாவை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா.
வணக்கம். பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர்ற ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்மஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோகஞான சித்த ராஜகுரு சரணம். சொல்லுங்கம்மா.
அம்மா, இன்னைக்கான டாபிக் என்னன்னா கர்ம வினை. ஒருத்தருக்கு கர்ம வினை இருக்கு அப்படின்னா என்ன மாதிரியான அறிகுறிகள் அவங்களுக்கு இருக்கும்? இந்த கர்மாவிலிருந்து விடுபடுறதுக்கு வழி ஏதாவது இருந்தா சொல்லுங்கம்மா.
அம்மா, ஒரு மனிதனுக்கு வந்து பிறக்கும் போதே அவனுடைய கர்மா வினைகள் பதிவிடப்படும். இப்போ வந்து இந்த ஊரே ஆளக்கூடிய மன்னராக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு எழுதப்பட்டது. அதே மாதிரி மன்னர் வீட்டில் பிறக்கக்கூடிய அந்த குழந்தை ரோட்டுக்கு போய் ஒரு ஒரு பி பிச்சாந்தின்னு சாப்பாடு வாங்கி சாப்பிடக்கூடிய நிலைக்கு வருது அப்படின்னா அது ஒரு விதமான கர்மாவினை. எனக்கு தெரிந்த ஒருத்தருடைய வாழ்க்கையை நீங்கள் கேட்டீங்கன்னா ரொம்ப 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 வேதனைப்படுவேன். அந்த நபர் வந்து எனக்கு நான் தான் அவருக்கு வந்து இப்போ எல்லாமே துணையெல்லாம் செஞ்சிட்ருக்கேன். இதை பார்த்துட்ருக்கிற அவ அவருக்கும் தெரியும். ஆனால் சொல்லக்கூடாதுன்னு பார்த்தாலும் சொல்ல வேண்டியது இருக்குது நான் அதனால் சொல்கிறேன். அவர் வந்து ஒரு சௌராஷ்டிரக்காரரு, நல்ல செல்ல பிள்ளையாக வளர்க்குறாங்க அவங்க வீட்டில். கூட பிறந்தவங்களோட அக்கா அண்ணன் தம்பிகளோட பிறக்கிறாங்க. ஆனால் எல்லாருக்கும் வந்து கல்யாணம் ஆகுது, குழந்தை இருக்குது, எல்லாருக்கும் நல்ல வாழ்க்கை அமையுது. ஆனால் இந்த ஒரு நபர் மாத்திரம் இவருக்கும் நல்ல ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணுறாங்க. ரெண்டு குழந்தை பிறக்குது அவருக்கு. நல்லா வேலை செய்கிறாரு, அந்த மனைவியை நல்லா பார்த்துக்கிறாரு, மனைவி நல்லா இருக்கு. மூணாவது பிரசவத்தில் போய் ஹாஸ்பிட்டலில் போய் சே சேர்க்குறாங்க. அந்த குழந்தையும் இறந்துடுது, மனைவியும் இறந்துடுறாங்க. சரி, அவங்க இறந்துட்டாங்க, அந்த பிள்ளையாவது பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா இந்த பிள்ளையும் வந்து இறந்துருது. இந்த குழந்தைகளும் முடியாமல் அந்த தாய் இறந்ததுக்கப்புறம் அந்த தாய் இறந்து பிள்ளைகளும் இறந்துருது. எப்படி மூணு குழந்தை மனைவி இறந்துட்டாங்க. சரி, இன்னொரு கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து கர்ப்பத்திலேயே வந்து நல்ல நிறம் மாசத்துலேயே வெட்டு மாதிரி வந்து அவங்களும் இறந்துடுறாங்க. சரி, அதுவும் முடிஞ்சிருச்சு. சரி, இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கலாமே, பாவம் அப்படியே இருக்காரு அப்படின்ட்டு இன்னொரு திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. அதுவும் வந்துட்டு இறந்து போயிடுது. அதுக்கு வந்து ரெண்டு குழந்தை பிறக்குது. ரெண்டு குழந்தையும் ரெட்டை குழந்தை பிறக்கிறாங்க. ரெட்டை குழந்தை பிறந்துமே அவ்வளோ ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷம் நீடிக்காமையே அவங்களும் இறந்துடுறாங்க.
சரி, அவர் கடைசியில் என்ன பண்ணுறாரு, அவர் இதெல்லாம் விட்டுட்டு எல்லார் வீட்லேயும் போய் இருந்து இருந்து பார்த்துட்டு எல்லாரும் வந்து அவமானப்படுத்துறதும் வேதனைப்படுத்துறதும் கேவலப்படுத்துறதும், அவருக்கு இருக்கிற சொத்து பத்து கூட எனக்கு இவருக்கு பணம் இருந்து அவருக்கு பயன் இல்லாமல் போயிடுது. இனி இந்த க இதே வேணான்னு சொல்லிட்டு சிவன் தொண்டு செய்வோம்னு சொல்லி சிவன் கோயிலில் போய் தஞ்சம் அடைகிறார் ஒருத்தர். இது ஒரு கர்மா பதிவு. இன்னொருத்தர் வந்து எப்படின்னா, ரெண்டு பிள்ளை, ஆம்பளை பிள்ளை ஒன்று, பொம்பளை பிள்ளை ஒன்று. அவங்க பெங்களூரில் சேர்ந்தவங்க. பெங்களூரில் சேர்ந்தால் கணவன் மனைவி அவ்வளோ அந்நிய ஒன்னியமாக இருக்காங்க. கணவரும் வேலைக்கு போகிறாங்க, மனைவியும் வேலைக்கு போகிறாங்க. இவங்க பிரிவாங்களா அப்படிங்கிறது கூட நாங்கள் நினச்சே பார்க்கல. கண்ணு கண்ணான ஒரு அப்படி ஒரு நல்ல ஜோடி. ரெண்டு பேர் கொஞ்ச நேரம் இருக்க மாட்டாங்க, அப்படி பறந்தடிச்சு ஓடி வந்து அங்கேருந்து சாப்பாடு வாங்கிட்டு வர்றதும், இவங்க இங்கேருந்து பரோட்டா இதெல்லாம் வாங்கிட்டு வர்றதும், என்ன குழந்தையோட நாலு பேரும் சாப்பிட்றதும், இந்த குடும்பம் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. இதுக்கு பக்கத்தில் வந்து இந்த ஒரு போலீஸ்காரரு, ஆனால் போலீஸ்காரன்னு சொல்லக்கூடாது, இருந்தாலும் உண்மையாக உள்ளது. ஏன்னா இது அவங்களே கேட்பாங்க, இந்த இந்த கதையை அவங்கள இது எல்லாரும் கேட்கக்கூடியது. அந்த இதில் பாதித்தவங்களும் கேட்டுட்டு இருப்பாங்க இல்லையா, அதுக்காக நான் உண்மையை சொல்ல வேண்டியது இருக்குது, அதனால சொல்கிறேன். அந்த போலீஸ்காரு அந்த போலீஸ்காரு இவங்க கணவர் மேலே வச்சிருக்கிற பாசத்தை பார்த்துட்டு அவங்க மனைவி இவர் மேலே ரொம்ப டார்ச்சர் பண்ணி சண்டை போடுறதும் பிரச்சனை பண்ணுறதும் இதெல்லாம் பண்ணவும், இது நட்பு ரீதியாக இவங்க ரெண்டு பேரும் பழக ஆரம்பிச்சிருக்காங்க. அவருக்கும் சமைச்சு கொடுக்குறதும், அவங்க மனைவியை விட்டுட்டு இங்கே வந்து அவர் வேறு தூரத்தில் இருக்கிற மனைவியை விட்டுட்டு இங்கே பக்கத்தில் வேலைக்கு போ வந்துட்டு பக்கத்தில் ஒரு கோட்ரஸ் மாதிரி அங்கே கொடுத்துருக்காங்க, தங்கியிருக்காங்க இந்த இவங்க வீட்டுக்கு பக்கத்தில். இவங்க வந்து தேங்காய் தேங்காய் திருவி அதில் வெல்லத்தை போட்டு காலையில் அந்த போலீஸ்காரங்களுக்கு கொடுப்பாங்க. அவரும் அந்த பழங்கள்லாம் வாங்கிட்டு வந்து அந்த குழந்தைகளுக்கு கொடுப்பாங்க. ஒரு நண்பர்களாகவே அந்த குடும்பத்தில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பழகிட்டு இருக்காங்க. பழக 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 இவங்களை அறியாமையே அவங்க ரெண்டு பேர்களுக்கு, போலீஸ்காரருக்கும் இவங்க மனைவிக்கும் ரெண்டு பேருக்கும் வந்து சம்பந்தம், ரெண்டு பேருக்கும் உடல் ரீதியாக சம்பந்தம் வந்து இவங்க ரெண்டு பேரும் திருமண பந்தம் வரையும் போயிருக்காங்க. அப்போ கணவர் வந்து என்னை விட்டு போயிடாத, நான் நீ இல்லாமல் இருக்க முடியாதுன்னு சொல்லி கேட்டு பார்த்துருக்காரு. ரெண்டு பேரும் சேர்ந்து கணவரை அடிச்சிருக்காங்க. அப்புறம் கணவர் அடிக்கவும் கணவரும் கோபத்தில் வந்துட்டு அந்த மனைவி அடிச்சு போட்டு அடிச்சு போட்டு ஒரு பஞ்சாயம் மாதிரி வைக்கிறாங்க. சரி, இனிமேல் நான் தப்பு செய்ய மாட்டேன், நான் அவங்க கூடயே வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சொல்லிட்டு இருக்கும்போதே என்ன பண்ணிருக்காங்க, நைட்டோட நைட்டாக ரெண்டு குழந்தையும் எடுத்துட்டு பெங்களூர் போயிட்டாங்க. போயிட்டு யார் இந்த போலீஸ்கார் கூடவே போயிட்டாங்க. போய் அங்கே போய் இருந்துட்டாங்க. எங்கே இருக்காங்க ஏது இருக்காங்கன்னு தெரியாமல் போய் இந்த கணவர் வந்து இந்த நிலையை பார்த்து ஒரு பெண்ணு பார்த்து இந்த இவர் கல்யாணம் பண்ணி ரெண்டு குழந்த ஆம் ரெண்டு ஆம்பளை பிள்ளை பிறந்து இந்த கணவருக்கு நல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இது காலங்கள் போகுது, குறைஞ்சது பதினஞ்சு வருஷம் ஆகுது. ஆனால் இந்த பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த பேப்பர் நியூஸ்லலாம் நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. க இது இது மைசூர் பெங்களூரில் குளிக்க போன பிள்ளைய அஞ்சு பிள்ளைய தண்ணிக்குள்ளே விழுந்து இறந்ததாக பேப்பர் நியூஸ்லலாம் பார்த்துருப்பீங்க நீங்கள் இந்த நியூஸு. இது உண்மை கதை. இது அந்த பொண்ணு இது கேட்டுட்டு என்கிட்ட சண்டைக்கு வந்தாலும் பரவாயில்ல, ஆனால் இது உண்மை கதை நான் சொல்கிறேன். அந்த போலீஸ்காரன் விட்டுட்டு போயிட்டாரு அம்போன்னு. ஆனால் அந்த குழந்தைய அந்த அஞ்சு குழந்தையில தண்ணியில் போனதில் இவங்க குழந்தையும் ஒரு குழந்தை அந்த தண்ணியில் போயிடுச்சு. அந்த ரெண்டு ஒரு ஆம்பளை பிள்ளை ஒன்று பொம்பளை பிள்ளை ஒன்று அந்த தண்ணிக்குள்ளேயே போயிடுச்சு. அந்த குழந்தை வந்து இறந்துருச்சு. அதே நாளிலேயே வந்து தன்னுடைய மக ஏதாவது காலேஜில் வந்து இந்த ஈட்டிஸை இது கேவலமாக ஒரு மாதிரி கிண்டல் கேலிலாம் பண்ணுவாங்கல்ல, அது பண்ணியிருக்காங்க. அது பொறுக்காமல் வந்து அதே நாளில் வந்து தன்னுடைய மக தூக்கு போட்டுட்டு இறந்துருச்சு. ஒரே நாள்லையே பையனும் இறந்து அந்த பொண்ணு இறந்துருச்சு. அந்த பொண்ணுடைய ஃபோட்டோவை நான் வந்து என்னுடைய யாக குண்டத்து ப மேலே வச்சு அதுக்கு ஆத்ம சாந்தி பூஜை இன்னும் நான் பண்ணிகிட்ருக்கேன். மேலே இருக்க அந்த பொ பொண்ணுடைய இது. நான் சொல்கிறதெல்லாம் உண்மை கதையை தான் சொல்லுவேன், பொய் கதையெல்லாம் சொல்ல மாட்டேன். நடந்தது நடந்துட்டு இருக்கிறத தான் சொல்லுவேன். கர்மா படி பாருங்க, யார் வேணான்னு விட்டு போனவங்க இன்னைக்கு வண்டி வாகனத்தோட இன்னொரு கல்யாணம் பண்ணி நல்லா இருக்காங்க. நீ தான் வேணும். அன்னைக்கு அந்த பையன் வந்து நான் செத்து போயிடுவேன்ட்டு சூசைட்லாம் பண்ணி அதெல்லாம் நான் சொந்தத்தில் அம்மா அப்பாக்கெல்லாம் காப்பாற்றுனாங்க, செ செத்துறாதப்பான்னு. அந்த பையன் இன்னைக்கு சிறப்பாக வாழ்ந்துட்டுருக்கான். இப்போ அப்பா இன்னொரு கல்யாணம் பண்ணி அப்பாவுக்கு பிறந்த குழந்தைய இந்த பொண்ணு வளர்த்துட்டு அந்த குடும்பத்தை ஒரு எக்ஸ்போர்ட் வேலை பார்த்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டுருக்கு. எங்கே ஓடிப்போன பொண்ணு. அப்போ இதுதாங்க கர்மானுங்கிறது. நம்ம நம்ம நினைப்போம் நம்ம தான் புத்திசாலி, நான் இவங்களை ஏமாத்துறேன், நான் வாழ போகிறேன்னு. இன்னைக்கு நீ வாழ்ந்துடலாம், ஆனால் நாளைங்கிறது ஒன்றில் உனக்கு நீயே சொந்த காசில் சுனி வச்ச மாதிரி நீ கீழே விழுந்துருவ. யார் ஒருத்தவங்க காலில் எத்தி மிதிக்கிறியோ அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இதுதாங்க கர்மா. அந்த கர்மாவை நம்ம செய்யக்கூடாது, நம்ம நாமே தெளிவுபடுத்திக்கணுங்கிறதுக்கு தான் இந்த பதிவு உங்களுக்கு பண்ணுறேன்.
கர்மாவை பத்தின ரொம்ப தெளிவான பதில் கொடுத்ததற்கு நன்றிமா.
ஆமாம்.